நம் மத்தியிலே அவர் பெரியவராய், பிரசன்னராய், நம் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தெய்வமாய், யெகோவா ஒசேனு உருவாக்குகிற தெய்வமாய், இல்லாதவைகளை நம்மிலே உருவேற்படுத்துகிற தெய்வமாய், எல்சடாய் சர்வ வல்லமையுள்ளவருமாய் நம் மத்தியிலே இங்கே பிரசன்னமராய் இருப்பதற்காக நன்றி செலுத்தலாமா? கர்த்தர் நல்லவர். அவரை நோக்கி கூப்பிடும் நேரத்திலெல்லாம் அவரை சமீபமாய் பெற்றிருக்கிற இந்த ஜாதியை போல வேற எந்த ஜாதியும் கிடையாது. ஆம், கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் போதெல்லாம் அருகிலே வந்து விடுகிற தெய்வம், சமீபமாய் பெற்ற தெய்வம். அன்றைக்கு எலியா பாகாலுடைய அந்த தீர்க்கதரிசிகளை பார்த்து சொன்ன வார்த்தை, அவன் தேவனாமே, இன்னும் கொஞ்சம் சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் பிரயாணம் போயிருப்பான், அலுவல்களுக்கு போயிருப்பான், இல்லை என்றால் அவன் தூங்கி இருப்பான். ஆனால் என்னை கேட்டருளும் கேட்டருளும் என்ற வார்த்தை வந்தவுடனே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பலியை பட்சித்தது போல இதோ நம் மத்தியிலே அவர் இருக்கிறார். தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கும்படியாய், எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான மன்னாவை நீர் தரும்படியாய் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். அடியாளை மறைத்து தேவ நாமம் மகிமைப்படும்படியாய் நீர் எங்களோடு பேசும். எந்த காரியத்தில் தவறுகிறோம், என்ன காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நீர் எங்களிடத்தில் இடைவிடும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவர்களாய் கேட்கக்கூடிய அந்த கிருபை எங்களுக்கு கொடுத்து எங்களை வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நேரத்திலும் கூட நாம் தியானிக்க போகிற அந்த செய்தியினுடைய தலைப்பு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அழகாக இந்த அதிகாரம் நிறைவு பெறுகிறது இந்த வசனத்தோடு. இந்த வசனத்தை அழகாக இந்த வசனத்தோடு இந்த அதிகாரம் நிறைவு பெறு பெற்று அடுத்ததாக மூன்றாவது அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே துவங்குகிறது. அடுத்தது என்ன நடக்குது மூன்றாம் அதிகாரத்திலே? அற்புதங்களோடு அதிகாரம் ஆரம்பிக்கிறது. மூன்றாவது அதிகாரம் வசனம் இப்படியாக சொல்கிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். சபை இங்கே கிரேக்க பதத்திலே எக்லீசியா, தேவனுடைய வீடு, தேவனுடைய சபை என்கிற காரியங்கள் எல்லாம் வந்து வேத வேதத்திலே உண்டு, வேதாகம கல்லூரியிலே கற்றுக் கொடுக்கிறது உண்டு. இங்கே சபை என்பதை குறித்த அநேகமான காரியங்கள், முரண்பாடுகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே காலகட்டத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபை அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான ஒரு தெளிவான ஒரு மனநிலைமை இல்லாத சூழ்நிலையிலே இன்று அநேகருடைய காரியங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே நம்ம வந்து பார்க்கிறோம். அநேகருடைய காரியங்கள் அப்படியாக இருக்கிறது. சபை என்றால் என்ன, சபை என்பது என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவில்லை. சபை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம சுருங்க சொல்லணும் அப்படின்னா, ஏதோ ஒரு கட்டிடமோ ஒரு சபை பிரிவோ டினாமினேஷனோ இல்லை சில காரியங்களோ பெரிய பெரிய ஆலயங்களோ, இதை ஆண்டவர் சபை என்று குறிப்பிடவில்லை. சபை என்பது தேவனை ஆராதிக்கிறதான ஒரு கூட்டம். பயப்படாதே சிறு மந்தையே, ஒரு கூட்டம். இரண்டு பேராவது மூன்று பேராவது அங்கே ஆண்டவரை பாடி துதிக்கும் போது அது ஒரு சபையாக ஆண்டவர் பார்க்கிறார். ரட்சிக்கப்படுகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்ப சபை அப்படின்னா என்னன்னா, அங்கே நூற்றி இருபது பேர் அங்கே கூடினார்கள். அதுதான் சபையின் முதலாவது தொடக்கம். அப்ப நம்ம எல்லாரையுமே ஒன்று கொரிந்தியர் அந்த அதிகாரத்தில் நம்ம பார்த்தோமானால், அந்த ஒன்று கொரிந்தியர்லே பார்த்தோமானால் மூன்று பதினாறுன்னு நினைக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களிலே வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். பவுல் இப்படி எழுதுகிறார். அவர் வெளிப்படுத்தி சொல்லுகிறார், சபைனா என்ன தெரியுமா? ஏதோ ஒரு கட்டடமோ காரியமோ அல்ல. இங்கே தேவனை முழு மனதோடு உண்மையோடு ஆராதிக்கிற ஒரு கூட்டம் உண்டு. அந்த கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சபை என்று அழைக்கிறார். தவிர நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சபையாக இருக்கிறீர்கள். உங்கள் இருதயத்திலே சிங்காசனம் போட்டு அவர் அமர்ந்திருந்தால் அதுவே சபை. அந்த சபையிலே அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். அதை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். இதுதான் மறைபொருள். இன்றைக்கு இந்த சபை என்கிற காரியத்திலே சரியான ஒரு அறிவு தெளிவு இல்லாத சூழ்நிலைக்கு நேராக கிறிஸ்தவம் அப்படியே போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய சபையின் காரியங்களை குறித்ததான ஒரு மறைவான மேட்டிமைகள் பெருமைகள் இருக்கும். நான் எந்த சர்ச்சு தெரியுமா, நான் அந்த சர்ச்சு, இந்த குறிப்பிட்ட பேரை சொல்லி சொல்லுவாங்க. ஏதோ பரலோகத்தில் வந்து இந்த சர்ச்சுக்கு தனியாக ஒரு லைனும் அந்த சர்ச்சுக்கு ஒரு தனியாக லைனும் கொடுத்துருக்குற மாதிரி. ஆனால் ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட காரியங்களை அவர் சொல்லலை. உண்மையாய் தேவனை ஆராதிக்கிற அந்த கூட்டத்து கூட்டத்துக்கு பேர் தான் சபை. இன்னும் சில கூட்டங்கள் இருக்கிறது சபையை குறித்து. சபைக்கெல்லாம் போகவே தேவையில்லைங்க, நம்மளே சபை. இந்த கொரிந்தியரில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை தவறான அர்த்தம் எடுத்துக்கொண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம தாங்க சபை. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலே சொன்னால் அந்த வார்த்தையை நம்ம தாங்க சபை, ஆலயமே நம்ம தான் சொல்லிட்டாங்க. வீட்டில் இருந்தாலும் ஆண்டவர் கேட்பாருங்க, வீட்டிலேயே நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு தவறான முரண்பாடான கருத்து. அப்படியும் நம்ம இருக்கக்கூடாது, இப்படியும் நம்ம இருக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஒரு சபையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வ சரியான ஒரு வழி நடத்துதலுக்கு உட்பட்டு நம்ம இருக்க வேண்டும். இன்றைக்கு அதில் சில பேர் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தவறிடுறாங்க. இந்த காரியம் என்ன நடக்குது அப்படின்னா, பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் ஃபெலோஷிப்பை வந்து வேதாகமம் பேசுது. பரிசுத்தவான்களோட ஐக்கியம் வேணும். பவுலுக்கு பர்னபா இருந்தார். வசனம் சொல்லுகிறது, இரண்டு பேர் படுத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு நலம் உண்டாகும், ஒரு ஒருத்தன் விழுந்தால் அவனுடைய உடனாளி தூக்கி விடுவான். சில ரகசியங்கள் அப்படின்னா என்ன காரியம் அப்படின்னு சொன்னால், ஆவிக்குரிய தோழமைகள், ஆவிக்குரிய ஐக்கியம், ஒரு ஃபெலோஷிப்புக்குள்ளே நம்ம இருக்க வேண்டியது அவசியம். அப்போ சபை கூடி வருதல் முக்கியமானது. அப்போ இந்த காரியம் இல்லாததுனால தான் அநேகருடைய மனநிலைமைகளிலே பல குழப்பங்கள். இன்னும் சிலருக்கு சில காரியங்கள் உண்டு. இப்போ நான் சொல்லிட்டு வரேன் சபை அப்படிங்கிறத குறித்து என்னென்ன காரியங்கள். ஏன்னா நம்ம சீசத்துவ காரியங்களை குறித்து நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், யோசேப்பு தலைவனை குறித்து. இப்போ சபை அப்படிங்கிற காரியத்தை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இதிலே சில கன்ஃபியூசன்ஸ் நிறைய போய்கொண்டிருக்கிறது. நிறைய இன்னி வரைக்கும், இன்றைய நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. அப்போ இதை நம்ம வந்து தெளிவான ஒரு மனநிலைமையில் அணுகவில்லை என்றால் ஆவிக்குரிய ஓட்டத்தை நஷ்டப்படுத்துகிறவர்களாக, இல்லை சில சேதாரங்கள் ஏற்படுத் ஏற்படுத்துகிறவர்களாக நம்ம காணப்படுவோம். அப்போ சபைகளை குறித்து நம்ம வந்து அப்படியே நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ இப்போ நமக்கு சபை அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலைமை நமக்குள்ளே வந்துடணும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனை நம்ம வந்து ஒத்துக்கொள்கிறோம், நம்ம அங்கீகரிக்கிறோம். அப்படி ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்கிறதான ஒரு சபையை நாம் தேர்ந்தெடுத்து அதிலே அங்கம் வகிப்பது மிகவும் நன்று. வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். சபையிலே சேர்க்கப்பட வேண்டும் ஆத்துமாக்கள். இந்த நாளை கூட நான் ஒரு இந்த நாளில் ஒரு சாட்சியை கூட நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படியை. பாருங்க, இந்த சபையிலே சேர்க்கப்படாத ஆத்துமாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாளடைவில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அனல் வந்து குறைந்து போய் ஆவிக்குரிய ஜீவியத்திலிருந்து வழுவி போகிற சூழ்நிலைகள் உண்டாகும். ஏன்னா ஃபெலோஷிப் ரொம்ப முக்கியம். நம்ம சபைக்கு போகும்போது இந்த காரியங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மேய்ப்பனிடத்திலிருந்து வருகிறதான வார்த்தைகள் கிடைக்கும், அங்கே வந்து ஃபெலோஷிப் கிடைக்கும், அங்கே ஆவியானவர் சில காரியங்களை பேசுவார். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். இந்த சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால என்ன காரியம் அப்படின்னா, நம்முடைய இந்த ஆன்லைன் மீட்டிங்கின் மூலமாக ரெண்டு சகோதரிகள் இன்றைய நாளிலே சபையிலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படின்னா வசனம் என்னென்னா, நம்மளால், உங்களால், என்னால் அப்படின்னு இல்லை, நம்ம எல்லாருமே அப்பிரயோஜனமான ஊழியக்காரர்கள் தான். புத்தியுள்ள ஒரு சிற்பாச்சாரியை போல நம்ம வந்து இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற அஸ்திபாரத்தின் மேலே நம்ம வந்து கட்டிட்டு இருக்கோம். தேவனுடைய பண்ணையும் மாளிகையுமாய் நம்ம இருக்கிறோம். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை நம்ம செஞ்சுட்டு நம்ம கடந்து போயிடணும். நம்ம அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் தேவன். ஆனால் இந்த ஆத்துமாக்களை கொண்டு போய் சபையில சேர்த்து விடுகிற இந்த காரியம் அது மிக பிரியமானது ஆண்டவரிடத்துல, ஆண்டவருக்கு. ஏன் அப்படின்னா, மந்தையில் இன்னும் அநேக ஆடுகள் எனக்கு உண்டு, மந்தையில் அது இன்னும் சேராமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து வேதனைப்படுறார். ஏன் ஏன் அப்படின்னு சொன்னால், ஏன் சபையில சேர்க்கணும்? இது பெரிய ஒரு கொஸ்டின். இது ஒரு பெரிய கொஸ்டின். நிறைய பேர் சொல்கிற காரியம் என்னென்னா, நம்ம எல்லாருமே ஆலயம், நான் சொன்ன மாதிரி ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு படி எதுக்கு சபைக்கு போகணுங்க, எதுக்குங்க சபை? இங்கே எல்லா பாஸ்டர்ஸுமே இருக்குது இன்றைக்கி, ஏன்னா அந்த பாஸ்டர் அப்படி இருக்கிறாங்க, இந்த பாஸ்டர் இப்படி இருக்கிறாங்க, எதுக்கு நம்ம போகணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி ஏன் சர்ச்சுக்குள்ளே போகணும், நம்ம சர்ச்சுக்குள்ளே இருந்து தான் ஆகணுமா அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம இருந்து தான் ஆகணும், சபைக்குள்ளே நம்ம இருந்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த மந்தைக்கு உள்ளுக்குள்ளே நம்ம இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு சேஃப், நமக்கு சேஃப்.
மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. அருமையாக பக்தன் பாடுகிற அந்த பாடல் நமக்கு தெரியும். மந்தைக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டும். என் தொழுவத்தில் உள்ளாத ஆடுகள் உண்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ அந்த மந்தைக்குள்ளே இருக்கும்போது தான் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை சபைக்கு ஆண்டவர் சொல்லுவார். ஆவியானவர் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது. சபைகளிலே அவர் பேசுகிற தேவன், ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே அவர் உலாவுகிற தேவன், ஏழு நட்சத்திரங்களை கைகளிலே ஏந்தி கொண்டிருக்கிற தேவன், அவர் உலாவுகிற தேவன், சபைகளுக்குள்ளே உலாவுகிறவர், சபைகளுக்குள்ளே. அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரட்சிக்கப்படுகிறவர்கள் கண்டிப்பாக சபையிலே சேர்க்கப்பட வேண்டும். சபை முக்கியம் நமக்கு, சபை மிக முக்கியம். சபை கூடி வருதல் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். இதை நம்ம அசட்டை பண்ணிடக்கூடாது, இதை நம்ம விட்டுவிடக்கூடாது. இதை நம்ம வந்து நஷ்டப்படுத்தினோமானால், இதை நம்ம விட்டு விட்டோமானால் மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு தான்.